இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். படுத்த உடனே தூக்கம் வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். தூக்கம் சரியா இல்லை அப்படின்னாலே ஒருத்தருக்கு எல்லா நோயுமே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து தூக்கமின்மை இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறத நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ சித்த மருத்துவத்திலையும் வந்து நித்திரை அப்படிங்கிறத வந்து ஒரு வேகமாக வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம உடம்புல வந்து சில விஷயங்களை வந்து அடக்கக்கூடாது, சில விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து நார்மலாக இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சீக்கிரமாக நோயாளியாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமான மூணு விஷயம் நம்மளுடைய பசி, தூக்கம், யூரின் அண்ட் மோஷன். ஸோ தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது எதனால் வருது? ஸோ நம்ம மூளையிலேருந்து சுரக்கக்கூடிய மெலட்டோனின், இந்த மெலட்டோனினோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக சுரந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்து இருக்காது. நம்ம மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பட்டாணி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளாண்டு தான் வந்து பீனியல் கிளாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து சுரக்கக்கூடியதான் மெலட்டோனின். இந்த மெலட்டோனின் வந்து இரவு பத்து மணிக்கு மேலே நல்ல நம்ம ஒரு இருட்டான ரூமில் வந்து இருக்கும் பொழுது இந்த மெலட்டோனின் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ நடு இரவில் நல்லா அதிகமாகவே வந்து சுரக்கும். காலை நேரத்தில் இதனோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெலட்டோனின் வந்து கம்மியான அளவு சுரந்துச்சு அப்படின்னா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வந்து இருக்காது. சிலருக்கு வந்து அந்த தூக்கத்தை தொடங்குறது வந்து ரொம்ப சிரமமாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு ஓவர் திங்கர்ஸாக வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து அந்த தூக்கத்தை தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். சில நபர்களுக்கு வந்து தூக்கம் எல்லாமே வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நைட்டில் வந்து ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கெலாம் வந்து தூங்க போயிடுவாங்க. பட் இன் பிட்வீன் ஒரு ஒன் ஓ கிளாக்கோ டூ ஓ கிளாக்கோ வந்து அவங்களுக்கு தூக்கம் வந்து தடைப்பட்டுரும். அதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் வந்து அவங்களுக்கு சரியான தூக்கம் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸோ இல்லை வந்து பிளட் சுகர் லெவலில் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு சில நபர்கள் வந்து காலை நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தவற விட்டுருவோமோ இல்லை வந்து ஒரு பயம் பதட்டம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து அர்லி மார்னிங் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து விழிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் தூக்கமே வராத ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்த நபர்களோட அன்றாட லைஃப்ல வந்து என்னென்னலாம் வந்து அவங்க சந்திக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து இருக்கும். ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நல்ல இரவு தூக்கமே வந்து இல்லை, தூங்கி எந்திரிச்சாலும் கூட எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறது இல்லை. இதுதான் வந்து முக்கியமான காரணம். நைட்டில் படுத்தோன்னு தூக்கம் வர்றதில்லை. இதை தான் வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி படுத்த உடனே தூக்கம் வர்றதுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா காஃபி வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நம்ம ஒரு தூங்க போகிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம காஃபி அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது நம்ம உடம்புல வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்குமே வந்து அதனுடைய எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து காஃபி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நாலு மணிக்குள்ளே உங்களுடைய காஃபியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காஃபி வந்து எடுத்துக்காதீங்க.
அதே மாதிரி நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து யோகா பயிற்சியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ வந்து பண்ணுறது நல்லது. ஸோ நம்ம தூங்க போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது அது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய என்டார்ஃபின்ஸோட அளவை வந்து அதிகரிக்குது. ஸோ அந்த என்டார்ஃபின்ஸ் வந்து பாடியில் எங்கேயாவது வலி இருந்தால் கூட அதை சரி செய்கிறதுக்கும் மெலட்டினோட செக்ரீஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தூக்கம் உண்மை இருந்ததுன்னா ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் போல் வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்ல ஒரு பிரிஸ்க் வாக் வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மதிய நேரத்தில் வந்து தூங்குறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ மதியம் நீங்கள் வந்து அதிகபட்சமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு சின்ன நேப் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து ஹெல்த்தியான விஷயம். பட் நல்லா தூங்குறது, நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வந்து தூங்குறது, ரெண்டு மணி நேரம் தூங்குறது, இதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த மெலட்டனினோட சைக்கிள் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு நைட்டில் இரவில் நல்ல தூக்கம் வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து சுகரில் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது, இல்லை சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நைட்டில் வந்து அடிக்கடி விழிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் நைட்டில் வந்து விழிக்கும் பொழுது ஏதாவது ஒரு வந்து பழங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா சுகர் வந்து சடனாக வந்து டவுன் ஆகும்போது நம்மளுடைய பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு நம்மளோட தூக்கத்தை வந்து குறைக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் ஏதாவது ஒரு கொய்யா பழமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வாழைப்பழமோ இல்லைன்னா ஒரு ரெண்டு பிஸ்கெட் தவிர்க்க முடியலை அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெட்டர் ஏதாவது ஒரு பழங்கள் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்மளுடைய தூக்கம் வந்து மீண்டும் நார்மலான ஒரு விஷயத்துக்கு மாற ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் ரெகுலராக உங்களுடைய பிளட் சுகரை வந்து செக் பண்ணிக்கிறது, உங்களுடைய பிபியோட அளவை வந்து செக் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து உங்களுக்கு அந்த தூக்கம் வந்து நார்மலாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இரவு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அந்த டின்னர், இந்த டின்னரை வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது தான் நம்மளுடைய குடலில் வந்து அந்த உணவுப் பொருட்கள் வந்து தேங்கி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல இரவு தூக்கம் இருக்காது. ஏன்னா நம்ம தூங்கும் பொழுது நம்ம செரிமானம் அப்படிங்கிறது ரொம்ப மெதுவாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப நேரம் வயிற்றுல உணவு தங்கி இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம பிரெயினை வந்து எகெயின் எகெயின் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி இன்னும் நிறைய நம்ம சீரணத்துக்கு தேவையான என்சைம்ஸை வந்து சுரக்க வைக்கிறதுனால நம்மளால சரியான தூக்கம் வந்து இருக்காது. இன்னொன்று, மலச்சிக்கல் இல்லாமலும் பார்த்துக்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் ஹெவியான ஒரு ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு நமக்கு ஒரு அதிகாலை நேரத்தில் வந்து மோஷன் போகணும், இல்லை வந்து நம்மளுடைய குடலில் வந்து தொடர்ந்து நிறைய நமக்கு வந்து கழிவுகள் தேங்கி இருக்குது, மலச்சிக்கல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பெருங்குடல்லேருந்து எப்போவுமே ஒரு சிக்னல் வந்து நம்ம மூளைக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து விழிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த. ஸோ அந்த மாதிரியான காரணங்களால் வந்து மலச்சிக்கல் இருந்தால் கூட வந்து நமக்கு சரியான இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதற்கு வந்து நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் கடுக்காய் பொடியை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணீர் சேர்த்து வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து ஒரு பத்து சொட்டு அளவுக்கு நீங்கள் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்ல சூடான பால் வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அதில் ட்ரிப்டோஃபானோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல இரவு தூக்கம் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து மருதோன்றியோட பூக்கள், இந்த மருதோன்றியோட பூக்களை வந்து நீங்கள் உங்கள் தலையணைக்கு அடியில் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கும் பொழுது அது வந்து ஒரு நல்ல ஒரு செடேட்டிவ் எஃபெக்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மருதோன்றியோட அந்த வாசனையே வந்து நமக்கு ஒரு நல்ல மனதுக்கு வந்து காமான ஒரு எஃபெக்டை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு இரவு தூக்கம் இருக்கும். ஸ்ட்ரெஸ்னால சரியாக தூக்கம் வராத நபர்கள் வந்து மருதோன்றியோட அந்த பூக்களை வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் திருநீற்று பச்சிலையோட இலைகள், இது ரெண்டுமே வந்து ஒரு சேம் எஃபெக்ட் தான் இருக்கும். இதில் எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம தலையணைக்கு அடியில் வச்சு நம்ம வந்து தூங்கலாம். அதே மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கசகசா வந்து பாலில் ஊற வச்சு அதை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லை கசகசா லேகியம் வந்து கிடச்சிது அப்படின்னா மருத்துவரோட ஆலோசனையோட ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் வந்து இருக்குது, இதனால் எனக்கு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து அமுக்ரா சூர்ணத்தை வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய இரவு தூக்கம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நல்லா படுத்த உடனே தூங்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, காஃபி டீ இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிடுறது, டின்னரை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துக்கிறது. இது கூடவே நான் சொன்ன இந்த திருநீற்று பச்சிலை, மருதோன்றியோட பூக்கள், கசகசா லேகியம் வந்து எடுத்துக்கிறது, அமுக்ரா சூர்ணம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே படுத்த உடனே நல்ல ஒரு தூக்கம் வரதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி காலையில் எழுந்திருக்கும் போதும் நல்லா தூங்கி எழுந்ததோட ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு படுத்தோன்னே தூங்குறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பண்ணணும், மெலட்டோனின் வந்து எவ்வளோ முக்கியம், ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணணும், இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.